إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
வீடியோவா எடுங்க.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் பெரும் கிருபையும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய திருப்பொருத்தமும் இந்த உலகத்திலே அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை மனித சமுதாயம் முழுமைக்கும் எடுத்து சொல்லுவதற்காக அல்லாஹுவால் மனிதர்களிலே இருந்து தேர்வு செய்யப்பட்ட அத்துணை இறை தூதர்களின் மீதும் அந்த தூதர்களுடைய வரிசையிலே இறுதி தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாமுகள், அல்லாஹுனுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹுனுடைய நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை நோற்று இரவு நேரத்திலே நின்று வணங்கி அவனிடத்திலே நாம் திரும்ப செல்ல இருக்கிறோம் என்கிற நினைவூட்டலை ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய கவனத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நோன்பை நாம் நோற்றிருக்கிறோம்.
வாய்ஸ் ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டு வாட்ஸ்அப்பில் போட்டு
நோன்பு எதற்காக?
Voice record.
நோன்பு என்று சொன்னால் நம்முடைய சமூகத்தில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பசியை அறிவதற்காகத்தான் நோன்பு என்று தவறாக விளங்கி இருக்கிறார்கள். இன்னொரு முறை சொல்லுகிறேன், பசியை அறிவதற்காகத்தான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் என்று தவறாக இந்த சமூகம் விளங்கி இருக்கிறது. நோன்பு பசியை அறிவதற்காக அல்ல. பசியை அறிய வேண்டும் என்று சொன்னால் மதியம் வேளையிலே நீங்கள் முறையாக இரண்டு மணிக்கு சாப்பிடக்கூடியவர் என்று சொன்னால் அது ஒரு நான்கு மணிக்கு கிடைத்தாலே பசி என்னவென்று தெரிந்துவிடும். பசியோடு நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற போது அந்த பேருந்திலே எதுவும் கிடைக்காது, அந்த ரயிலிலே கூட எதுவும் கிடைக்காது. நீங்கள் கீழே இறங்கி தான் சாப்பிட வேண்டும். அப்பொழுது ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தாமதித்தாலே பசியை நாம் அறிந்து விடுவோம். இதற்கு போய் ஒரு மாதம் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. பசியை அறிவதற்காக நோன்பு அல்ல. நோன்பு எதற்காக என்று யார் சொல்ல வேண்டும்? இந்த நோன்பை எவன் நோற்க சொல்லியிருக்கிறானோ அவன்தான் சொல்ல வேண்டும். யார் இந்த நோன்பை நம் மீது கடமையாக்கியிருக்கிறான்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் இந்த நோன்பை நம் மீது கடமையாக்கியிருக்கிறான். அவன் என்ன குரானிலே இந்த நோன்பை பற்றி சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நோன்பு நீங்கள் வைப்பதின் மூலமாக நீங்கள் இரையச்சம் உடையோராக ஆகலாம். லஅல்லக்கும் தத்தக்கூன் என்கிற வார்த்தை அல்லாஹ் உபயோகிக்கிறார். அப்ப இந்த நோன்பு எதற்காக என்று கேட்டால் அல்லாஹுவை அதிகம் அதிகம் பயப்படுவதற்காக. பயம் என்றால் என்ன? எப்படி பயப்படுவது? அல்லாஹ்னு சொன்ன உடனே நம்மெல்லாம் நடுங்கிறதா? அதான் பயமா? இல்லை. ஒவ்வொரு கணப்பொழுதும் அல்லாஹ் என்று நம்மிடத்திலே உரக்க சொல்லுவீர்களே ஆனால், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை செவிமடுப்போம் என்று சொன்னால் அப்பொழுது மட்டும் பயப்படுவது தத் தக்குவா கிடையாது. அது மட்டும் இரையச்சம் அல்ல. வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவங்களிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் அல்லாஹுவை பயப்படுவது. ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நம்மை கடந்து செல்லுகிற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அது திரும்ப வராது, அந்த நொடி திரும்ப வராது. அப்பொழுதெல்லாம் இறைவனை நினைவு கூறுவது, ஒவ்வொரு சம்பவங்களிலும் இறைவனை நினைவு கூறுவதுதான் தக்குவா, இரையச்சம் என்று பொருள். அந்த தக்குவா உடையவர்களாக நாம் மாறுவதற்குத்தான் இந்த ஒரு மாத காலம் அல்லாஹு என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான், நான் அல்லாஹுக்காக உண்ணாமல் பருகாமல் இருக்கிறேன் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு. நாம் பக்குவம் பெற்றவர்களாக மாற வேண்டும். நல்ல முறையில் அஞ்சு நேரம் தொழுது நல்லபடியா நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் இடையிலே ஏதோ ஒரு சைத்தான் நம்மகிட்ட வந்துருவான், ஒரு தவறு நம்ம இழைக்க ஆரம்பிச்சிருவோம். கண்களாலோ காதாலோ நம்முடைய நாவாலோ நம்முடைய கைகளாலோ அல்லது வேறு வேறு விஷயங்களாலோ நாம் அந்த தவறுகளுக்கு ஆட்பட்டு விடுவோம். அந்த தவறிலே இருந்து நம்மை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை படைத்தவன் சதா சர்வ நேரமும் நொடிப்பொழுது இல்லாமல் என்னை கவனிக்கிறான் என்கிற உணர்வு ஒரு ஆத்மாவுக்குள்ளே வருமானால் அந்த மனிதன் தவறே இழைக்க மாட்டான். இப்பொழுது எனக்கு முன்னாடி பேசியவர் சொன்ன தவறுகள் இருக்கிறது அல்லவா, இதெல்லாம் எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹுவை நாம் மறக்கிற போது. இங்கே அல்லாஹ் இல்லை, இங்கே அல்லாஹ் என்ன பார்க்கல என்று எந்த இடத்தை நாம் நினைக்கிறோமோ அந்த இடத்துல நமக்கு தவறு வந்துடும். அப்ப எல்லா இடத்திலேயும் அல்லாஹு என்னை கவனிக்கிறான், எல்லா நேரத்திலேயும் அல்லாஹு என்னை கவனிக்கிறான் என்கிற உணர்வை இந்த நோன்பு நமக்கு தருகிறது. யாருமே இல்லாத ஒரு இடத்துல எல்லா உணவும் இருக்கிறது, ஆனால் நான் நோன்பு நோட்டிருக்கிறேன், யாரும் என்னை பார்ப்பார் இல்லை. பெண்கள் இருக்கிறார்கள், வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. எல்லா விதமான கனிவர்க்கங்களும் அவர்கள் சரி செய்து கொண்டிருப்பார்கள். அந்த கனிவர்க்கங்களை கழுகி அதை கத்தரித்து அதை கத்தி வைத்து கத்தரித்து கொண்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு கணப்பொழுது கூட அவர்கள் அந்த உணவை பசியோடு இருக்கிறார்கள், அதை எடுத்து வாயிலே போட மாட்டார்கள். என்ன காரணம்? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த இந்த அறையிலே இந்த ரூம்ல தான் யாரும் இல்லை, ஆனால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், எனவே நான் சாப்பிடக்கூடாது, நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்கிற உணர்வு, என்னை அல்லாஹ் பார்க்கிறான் பார்க்கிறான் என்கிற உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டு விடும். எனவே நீங்கள் அந்த இரையச்சமுடையோராக மாறுவதற்குத்தான் இந்த நோன்பு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு சம்பந்தமா என்ன சொல்றாங்க? அல்லாஹ் இந்த நோன்பு சம்பந்தமா நீங்கள் இரையச்சமுடையோராக மாறுவதற்காக இந்த நோன்பு என்று சொல்லுகிறார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுகிறார்களா? மல்லம் எதுகா கௌலம் ஜூரி வல் அமலபி இலைசல்லாஹி ஆஜத்தும் ஃபீ எதுகா தகாமஹு வ ஷராபஹு என்று சொல்லுகிறார்கள்.
பொய்யான பேச்சுக்களையும் நல்லா கவனிக்கணும். இங்கதான் நீங்க நோன்புனுடைய டெபினேஷன், அதனுடைய விளக்கத்தை நீங்கள் இங்கேதான் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலேயே எந்த ஒரு செயலுக்கும் ரெண்டு இடத்துல தான் நம்ம வந்து ஆதாரத்தை தேடணும். ஒன்று அல்லாஹ் இடத்துல, இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல. மூணாவது ஒரு ஆள் கிடையாது. வேற எந்த அல்லாமா சொன்னாலும் சரி, அதெல்லாம் அவர்களுடைய கருத்து. எவ்வளவு பெரிய ஆலிம் சொன்னாலும் அதெல்லாம் அவர்களுடைய சொந்த கருத்து, அது விளக்கம். ஆனால் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை குறித்து என்ன சொல்லுகிறார்கள் என்று நாம் பார்க்க ஆரம்பித்தாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தெளிவு ஏற்படும். இங்க குழப்பம் என்னன்னு கேட்டா இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் குழப்பமே. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்பு சம்பந்தமா கடமையாக்கப்பட்டதை சொன்னாங்கிறத நான் சொல்லிட்டேன். அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பொய்யான பேச்சுக்களையும் தவறான செயல்பாடுகளையும் யார் விட்டுவிடவில்லையோ அவர்கள் தாகித்திருந்தும் பசித்திருந்தும் எந்த நன்மையும் இல்லை. நோன்பு சம்பந்தமா சொல்றாங்க. தஹாமஹு ஷராபஹு என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் உண்ணாமல் இருந்தார்கள், பருகாமல் இருந்தார்கள், ஆனால் அதனால் அவர்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. அவர்களுடைய தலைக்கு ஒரு ஜான் உயரளவுக்கு கூட இந்த நோன்பு நன்மையை பெற்று தராது. யாருக்கு? பொய்யான பேச்சுக்களையும் தவறான செயல்பாடுகளையும். ஒரு மனுஷங்கிட்ட ரெண்டு தான் ஏற்படும். ஒண்ணு இந்த நாவிலிருந்து ஏற்படுவது, இன்னும் இன்னொன்னு இந்த கைகளிலிருந்து ஏற்படுவது. வேற எங்க போய் ஏற்படும்? இந்த நாவின் மூலமாக ஏற்படுவது, உடல் உறுப்புகளிலே இந்த கைகளின் மூலமாக ஏற்படுவது. இந்த ரெண்டு செயல்கள். அப்ப இந்த செயல்கள்ல நீங்க அழகாக்கிக்கிட்டா, நம்முடைய செயல் அழகாயிருச்சுன்னு சொன்னா, நம்முடைய பேச்சு அழகாயிருச்சுன்னு சொன்னா அதுல பொய் இல்லை, நம்முடைய பேச்சுல பொய் இல்லை, நம்முடைய செயல்ல தவறு இல்லைன்னு சொன்னா அவர்களுக்கு என்ன கூலி? சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. ஏன் அங்கேயே வைங்க, நல்லா தான் இருக்கு. ஆ ரைட். அப்ப இந்த செயல் இங்க கவனிங்க, செயலும் நம்முடைய பொய் உரைத்தல் இருக்கக்கூடாது. இந்த நாவிலே இருந்து பொய் வரக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் கவனிக்கிறான். பொய் சொல்லக்கூடியவர்களுடைய முன்றெட்டி ரோமத்தை அல்லாஹ் பொடித்தெடுப்பான் நாளை மறுமை நாள்ல. அப்ப பொய் உரைக்க கூடாது, தவறான செயல்பாடுகள் செய்யக்கூடியது இந்த ரெண்டு தான். நோன்புல நம்மகிட்ட ஏற்பட வேண்டியது என்னன்னு கேட்டா, இதுக்கு முன்னாடி நீங்க பொய் சொல்லக்கூடியவர்களா இருந்ததுன்னா இனிமேல் சொல்லக்கூடாது. இப்படி உங்களால அல்லாஹ்விடத்துல பையத்தை எடுக்க முடியுமா? அல்லாஹ்விடத்துல துவா செய்ய முடியுமா? இறைவா, நான் உனக்காக நோன்பு நோட்டிருக்கிறேன், உனக்காக பசித்திருக்கிறேன், உனக்காக தாகித்திருக்கிறேன், உனது உன்மேல் உன்மேல் சத்தியமாக இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன். சொல்ல முடியுமா? இந்த நோன்புனுடைய வெற்றி உங்களுக்கு கிடைத்து விட்டது இல்லையா? சும்மா ஏன் பட்டினி கிடக்கணும்? எல்லாரும் பட்டினி இருக்காங்கன்னு நம்ம இருக்கிறோம், அவ்வளவுதான். நம்மளால சொல்ல முடியுமா துவா செஞ்சு, இறைவா என்னிடத்திலே பொய் உரைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, பொய் உரைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, இனிமேல் அல்லாஹ் உன் மீது ஆணையாக நான் பொய் சொல்ல மாட்டேன். சொல்ல முடியுமா? தனித்திருந்து சொல்லுங்க. பள்ளிவாசல்ல துவா செய்வீங்கல்ல, அல்லது வீட்டுல தனியா உட்கார்ந்துருப்பீங்கல்ல, அல்லது இரவு தொழுகைக்காக நீங்க எழுந்து நிப்பீங்கல்ல, அப்போ வந்து உட்கார்ந்துட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, இறைவா உன் மீது ஆணையாக நான் பொய்யான பேச்சுக்களை பேச மாட்டேன். சொல்ல முடியுமா?
அதற்கு தைரியம் வேணும், அதற்கு நம்ம முஸ்லீமா இருக்கணும், அதுக்கு நம்ம மூமினா இருக்கணும், அதற்கு தக்வா வேணும், அதற்கு இஹ்லாஸ் வேணும், அதற்கு முழு மணி அல்லாஹுவால் நான் படைக்கப்பட்டேன் என்கிற உணர்வு நம்முடைய உள்ளத்தினுடைய ஆழ் மனதில் ஏற்பட வேண்டும். அப்பதான் அதை செய்ய முடியும். அப்படி செய்ய முடியலன்னு வைங்க, இல்ல இல்ல நான் போய் பேசிடுவேன்னு உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு வைங்க, உங்க நோன்பு பயனற்று போய்விட்டது. நான் சொல்லல, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது செயல், யார் பொய்யான பேச்சுக்களையும் தவறான செயல்பாடுகள்னு சொல்றாங்க. என்னமெல்லாம் தவறு இருக்குமோ, நான் எல்லாத்தையும் தனித்தனியா விளக்கவெல்லாம் தயாரா இல்லை. உங்களுக்கு தெரியும், உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், உங்களுடைய ஆன்மாவுக்கு தெரியும் நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள். உங்கள் கண்கள் காலையில இருந்து மாலை வரை என்ன தவறு செய்கிறதுன்னு இன்னொரு ஆள் சொல்லணுமா? நம்மள நமக்கு தெரியாது, நம்மள நமக்கு தெரியாது. அது சொல்லுது, இந்த மனசாட்சி சொல்லுது, டாய் நீ தப்பு பண்ற, இது சரியில்லை, இது நியாயம் இல்லை அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை சொல்லும். அந்த தவறு செய்யாதீங்க. உங்க மனசாட்சி உறுத்தக்கூடிய எதையும் நீங்க செய்யாதீங்க, அது என்னமோ இருக்கட்டும். உங்க மனசாட்சி தப்புன்னு சொல்ற எதையும் நீங்க செய்யாதீங்க, நீங்க மூமின். யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதைத்தான் நீங்க வந்து இதைத்தான் மாத்தணும். இந்த நோன்பு எதை மாத்துதுன்னு கேட்டா சம்பிரதாயம், சடங்கு, பூஜை, புனஸ்தானங்கள் மார்க்கத்துல கிடையாது. வளைக்கிறது, ஒடிக்கிறது, மறைக்கிறது இதெல்லாம் மார்க்கத்துல கிடையாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இஸ்லாம் என்பது ஒரு பரந்து விரிந்த வெளிப்படையான மார்க்கம். அதைத்தான் நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். நமக்காக இந்த மார்க்கத்தை பின்பற்றவில்லை, நமக்காகவும் பிறருக்காகவும். இங்கதான் நான் அடுத்த சப்ஜெக்ட் இதுதான். அப்ப வந்து பொய்யான பேச்சுக்களையும் தவறான செயல்பாடுகள்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரு மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை தவறுகளையும் இந்த பொய்யான பேச்சு, தவறான செயல்பாடுன்னு ரெண்டு வார்த்தையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. போதும், இப்படி இருக்கு, இப்ப கரெக்டா இருக்கும், நீ வராது, இப்படி இருந்தா கரெக்டா இருக்கும். அப்ப இந்த ரெண்டு ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான், ரெண்டே ரெண்டு விஷயத்தை நீங்க நினைவுல வச்சுக்கணும். தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வந்த எனக்கும் நன்மை இல்லை, உட்கார்ந்து கேட்ட உங்களுக்கும் நன்மை இல்லை. ரெண்டு விஷயத்தை நீங்க மறக்க கூடாது. ரெண்டு விஷயம், ரெண்டே ரெண்டு விஷயம். பொய்யான பேச்சு, இந்த நாவிலே இருந்து தவறான ஒன்று வந்துவிடக்கூடாது. அது பொய்யோ தவறோ தீயதோ, பேசினால் நல்லதை பேசு, இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாக இரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எழுதப்படுகிறது. மலக்குமார்கள் சதா சர்வ நேரமும் உங்கள் வாயிலே இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்பினால் அதான் ஈமான். அப்படி நீங்கள் நம்பினால் உங்கள் வாயிலே இருந்து தப்பான ஒரு வார்த்தை வருமா? வரவே வராது. அதற்குத்தான் இந்த நோன்பு. அதே மாதிரி செயல்பாடுகள், உங்கள் செயல்கள் விலாவாரியா பிரிக்க வேண்டாம். விபச்சாரமா இருக்கலாம், குடியா இருக்கலாம், அல்லது வேற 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 செயல்பாடா இருக்கலாம், திருட்டா இருக்கலாம், வேற ஏதாவது எந்த செயல்பாடு, தவறான வியாபாரமா இருக்கலாம், ஏமாத்துறதா இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் சரி, அந்த தவறான செயல்பாடிலிருந்து யா அல்லாஹ் இந்த நிமிடத்திலே இருந்து நான் விலகிவிட்டேன். ஒரே ஒரு கணப்பொழுது, யாரும் உங்களுக்கு யாரு சிபாரிசு தேவையில்லை, யாருடைய ரெக்கமெண்டேஷனும் உங்களுக்கு தேவையில்லை. இப்படி உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட கேளுங்க, இறைவா நான் பொய்யான பேச்சுக்களிலே இருந்து விலகிவிட்டேன், உன் மீது ஆணையாக. நான் சொல்லுவது அல்லாஹ்வின் மீது ஆணையாக. இதோ என்னுடைய செயல்பாடுகள் இனிமேல் தவறான செயல்பாடு, எந்த செயல்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த தப்பான நடவடிக்கைகளே நீங்கள் இருந்து இருந்து இருக்கிறீர்களோ அதை நினைங்க. அந்த தவறான நினைப்பீங்கல்ல, நினைக்கும் போது உங்கள் கண்ணிலே இருந்து கண்ணீர் வரும். காரணம், நீங்கள் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்றிருக்கிறீர்கள். அந்த நோன்பு உண்மையான நோன்பு என்று சொன்னால் உங்கள் கண்கள் கலக்கம் ஏற்படும், உங்க உடம்புல ஒரு வைப்ரேட் ஏற்படும். நான் சொல்லுவது யதார்த்தமான உண்மை, நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அல்லாஹ்விடத்துல உட்கார்ந்து அல்லாஹ் இப்ப என்ன அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்காக நோன்பு நோற்ற ஒரு நல்ல ஒரு அடியானாக நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், அவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான், இப்பொழுது என் தவறுகளை நான் அல்லாஹ்விடத்திலே சொல்ல போகிறேன் என்று சொல்லி நீங்கள் இரு கரங்களோ அல்லது கரங்கள் இல்லாமலேயோ நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்துல நீங்க நெருங்கி உங்களுடைய தவறை நினைச்சு பாருங்க. உண்மையான ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய பயத்தால் நடுங்கும். அப்படி நடுங்கலைன்னா நம்முடைய ஈமானை ஒரு சுய பரிசோதனை செய்யணும். அதனாலதான், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஈமானை கொஞ்சம் பரிசீலனை பண்ணும். நம்ம ஈமான் கரெக்டா இப்படி இருக்கிறோமே, நம்மோ நம்மையே நாம் நொந்து கொள்ள வேண்டியதுதான். பிறகு சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து நம்மளை காப்பாத்திடுவான். இப்ப இந்த ரமலானுடைய மாதம் எதற்குன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தின் வாயில்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றன, சைத்தானுக்கு விலங்கிடப்பட்டிருக்கின்றன. இதை விட ஒரு அற்புதமான ஒரு காலத்தை இந்த உலகத்தில் நீங்கள் காணவே முடியாது. அதான் இந்த இந்த நாள், இந்த ரமலான் மாதம் என்பது ஆயிரம் மாதங்களை விட மேலானது என்று சொல்லுவது இதுதான். அப்ப இந்த நரகத்துக்கு யாரையும் அல்லாஹ் போடுறதில்லை. இந்த ரமலான் மாதத்துல நரகத்தில இருந்து வெளியேற்றுறான், காப்பாத்துறான். நம்மெல்லாம் ஒருவேளை நரகவாசிகளாக இருந்தா தப்பித்துக் கொள்வதற்கான அருமையான வாய்ப்பு இந்த ரமலான் மாதம். யாராவது உண்டா? யாராவது இந்த நரகத்திலிருந்து காப்பாத்திக்கிறதுக்கு உங்களுடைய தப்பான செயல்பாடுகளிலே இருந்து விலகுவோர் யாராவது உண்டா? இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் கருணை உள்ளவன். அல்லாஹ் அல்லாஹுவை எல்லாரும் வில்லனா பாக்குறாங்க. அவன் வந்து செக்கில போட்டு ஆட்டுவான், நரகத்துல போடுவான், கிரில் சிக்கன் மாதிரி பொரிப்பான். இதெல்லாம் நடக்கும் யாருக்கு? நமக்கல்ல. அவ்வளவு கொடூரமானவர்களுக்கு, அவ்வளவு அநியாயக்காரர்களுக்கு, கொலையும் கொள்ளையும் அக்கிரமும் அநியாயத்தில் அழிஞ்சு போனவன் திருந்தாமல் சாகுறானே அவனுக்கு தான் நாளைக்கு நரகம். ஆனால் திருந்துறவனை அல்லாஹு, எப்படி நான் உங்களை இப்ப கட்டி அணைச்சிட்டேன்னா எவ்வளவு அன்போடு இருக்கும் அந்த அணைப்பு, அதை விட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய படைப்பை நேசிக்கிறான். அல்லாஹு நேசிக்கக்கூடியவன். முதல்ல அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அல்லாஹு வெறும் தண்டிக்கக்கூடியவன் அல்ல. அல்லாஹுவை எல்லாருமே தண்டனைக்குரியவனா பாக்குறாங்க. ஆனால் தண்டிப்பான். அவ்வளவு கருண கொடூரமானவர்களை தான் அல்லாஹ் தண்டிக்கிறான். மற்ற எல்லாரையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். என்னுடைய அவனுடைய அடியானை அவன் நரகத்துல போட விரும்புவானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் நெருப்பின் பக்கத்திலே தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள்.
நெருப்பு குண்டம் எரிந்து கொண்டிருந்தது. அதற்கு பக்கத்திலே ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு தாய் பாலூட்டி கொண்டிருந்தால் கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையை அந்த நெருப்பு குண்டத்திலே போட விரும்புவாளா என்று சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். யார சொல்லுது, அதை எப்படி விரும்ப மாட்டாங்க? எப்படி அந்த குழந்தையை அந்த தாய் அந்த நெருப்பு குண்டத்திலே போட விரும்ப மாட்டாளோ அது போல அல்லாஹ் தன்னுடைய படைப்பை நெருப்பிலே போட விரும்புவதில்லை. நரகம் என்பது என்ன? நெருப்பு தான். நரகம்னா என்னதுங்க? நரகத்துக்கு அரபில நார்னு பேர். நார் என்றால் நெருப்பு. நரகத்துக்கு என்ன பேருங்க? நார். நார் என்றால் என்ன பொருள்? நெருப்புக்குத்தான் நார். அப்ப அந்த நரகத்தில் அல்லாஹ் போட விரும்புவதில்லை. சொர்க்கத்துல போடுறதுக்கு தான் அல்லாஹ் விரும்புறான். உங்களை எல்லாரும் சொர்க்கத்துக்கு கொண்டு வருவதற்கு, மன்னிப்பதற்கு அல்லாஹ் விரும்புறான். எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருந்தாலும். ஒரு தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை பண்ணி ஒருத்தர் வர்றார், எனக்கு மன்னிப்பு இருக்கான்னு கேட்கிறார். மகாபாவி, நீ தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்னுட்டியே, உன்னை யாரா மன்னிப்பா அப்படின்னு கேட்டோன்னு அவனையும் கொன்னுட்டார். என்ன ஏது கொண்டு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்ல, நீயும் உயிரோடு இருக்கான்னு அவனையும் கொண்டுட்டார். இப்ப நூறு பேரை கொன்னுட்டு அவர் இருக்கார். ஒருத்தர் போனார், நான் நூறு பேரை கொண்டிருக்கேன், எனக்கு இது ஹதீஸ் நான் சொல்லுவது, நூறு பேரை கொண்டிருக்கேன், எனக்கு மன்னிப்பு இருக்கான்னு கேட்டார். நிச்சயமா இருக்கு, உனக்கு நிச்சயமா மன்னிப்பு இருக்கு. ஆனா நீ இந்த வசிக்கிற ஊர்ல வசிக்காத, வேற ஊர்ல போய் வசிச்சுக்க, இந்த ஊர்ல இருக்காத. நூறு பேரை கொண்டுட்டு இந்த ஊர்ல இருக்காத, வெளியூர்ல போ, அல்லாஹ் உன்னை மன்னிப்பான்னு சொல்லி அனுப்புறார். அவர் என்ன பண்றாரு? வெளியூர் போறார். போற வழியில மௌத்தாயிட்டார். அவருக்கு சொர்க்கம். போற வழியில இறந்துட்டாருங்க. எப்படி அவருக்கு சொர்க்கம் கிடைச்சு தெரியுமா? அல்லாஹ் என்ன மன்னிப்பான்கிற எண்ணத்தோடு அவர் போனார்ல, அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். இதாங்க ரப்புல் ஆலமீன். நீங்க என்ன செயலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க பார்க்க மாட்டான், என்ன எண்ணத்தில் அந்த செயலை செய்கிறீங்கன்னு பார்ப்பான். செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்து. இதைத்தான் நீங்கள் பார்க்கணும். அல்லாஹ் செயலை பார்க்கறது இல்ல, உங்கள் எண்ணங்களை பார்க்கிறான், தப்பான நடவடிக்கைகளை பார்க்கிறான், இதான் பார்க்கிறான். அப்ப நீங்க அதுல இருந்து தான் நம்ம மாறணும். அப்ப அற்புதமான மாதத்துல நம்ம உட்கார்ந்திருக்கோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இந்த ரமலான் மாதத்திலே தான் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இதுதான் ரமலான் மாதத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். இந்த மாசத்துல தான் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிற குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. அதனால தான் அல்லாஹ் நோன்பு வைங்கன்னு சொல்றான். சரி, நோன்புக்கு பிரதானியம் கொடுத்தோமே, என்னமோ நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமே, இந்த குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோமா? நம்மள எத்தனை பேர் டெய்லி குர்ஆன் ஓதுறவங்க? குர்ஆன் ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு ஓதக்கூடிய பொருள் ஆயிடுச்சு. மையத்துகளுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது உயிரோடு உள்ளவங்களுக்கு இறக்கப்பட்டது. குர்ஆன் யாருக்கு இறக்கப்பட்டதுங்க? உயிரோடு இருப்பவர்களை நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்கு அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய குர்ஆன், அவர்களை நேர்வழியின் பால் ஆக்கக்கூடிய குர்ஆன், இந்த உலகத்தின் மனித குலத்தின் சுதந்திரத்தை, மனித குலத்தின் விடுதலையை தீர்மானிக்கிற திருமறை குர்ஆன், அனைத்து சகோதரத்துவத்தையும் சமதர்ம சமாதானத்தை உருவாக்கக்கூடிய திருமறை குர்ஆன், மனித குலத்தின் சாந்தியை சமாதானத்தை உருவாக்கக்கூடிய திருமறை குர்ஆன். ஆனால் அது நம்மோடு தொடர்புல இருக்கா? இல்லை, ரொம்ப தூரத்துல இருக்கு.
நம்ம இருக்கக்கூடிய செல்போன் ஏராளமான குரானை நமக்கு தந்திருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அதை வந்து டவுன்லோடு பண்ணி வச்சிருக்கிறோம்? எத்தனை வகையான குரான் உங்களுக்கு வேணும்? உலகத்தின் அத்தனை மொழிகளிலும் செல்போன்ல குரான் இருக்கு. அழகா உடனே நாங்க ஈஸியா எடுத்துக்கோ. குரான் எல்லாம் கையில இதே வைத்து எல்லாமே பாத்திரலாம். அதுல இருக்கக்கூடிய அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதுல. ஆனா நம்ம பாக்குறோமா? நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா குரானோடு? யூதர்களுக்கு குரானோடு தொடர்பு இருக்கு, ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு குரானோடு தொடர்பு இருக்கிறது, நாசா விண்வெளி கழகத்தின் ஆராய்ச்சியாளர்களுக்கு குரானோடு தொடர்பு இருக்கிறது. இந்த உலகத்தின் அனைத்து விஞ்ஞானியும் குரானை படிக்காம ஒரு ஸ்டெப் மேல வைக்க மாட்டான். அத்தனை பேத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. கடவுளை நம்பக்கூடிய விஞ்ஞானிகள், கடவுள் நம்பிக்கை இல்லாத விஞ்ஞானிகள், இரு தரப்பு விஞ்ஞானிகள் இருக்காங்க. கடவுளை நம்பிக்கை கொள்ளக்கூடிய அத்தனை விஞ்ஞானியும் இந்த குரானை புரட்டி பார்க்கிறான். ஆனால் முஸ்லிம்கள் புரட்டி பார்ப்பதில்லை. நம்ம பாடகர் ஜி யேசுதாஸ் குரான் ஓதி இருக்கார். ஆனா நம்ம எத்தனை பேர் ஓதுறோம்? சிந்திச்சு பாருங்க நீங்க. நமக்கும் குரானுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மனைவி இடத்துல கேட்கப்பட்டது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று. அவங்க சொன்னாங்க, குரானாக இருந்தது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? குரானாக இருந்தது. குரானுக்கு விளக்க உரையாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்முடைய வாழ்க்கையில இருந்து ஏதாவது பேசும்போது ஒரு குரான் ஆயத்தை நம்ம சொல்லுவோமா? இந்த உலகத்துக்கு குரானை கொடுக்க வந்தவர்கள் நாம். யாரு? நபிமார்கள் இல்ல. நபிமார்கள் நமக்கு சொல்லிட்டாங்க, நாம தான் இந்த உலக மக்களுக்கு சொல்லணும். அநீதியிலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் கொலையிலும் கொள்ளையிலும் அதிகார துஷ்பிரயோகத்திலும் கூட்டம் கூட்டமாக மக்களை கொள்ளுவதிலும் அரச பயங்கரவாதத்திலும் நிறைந்திருக்கிற இந்த பூமியை நேர்வழிப்படுத்துகின்ற அந்த வாய்ப்பு இந்த உலகத்தில் யாருக்கு தெரியுமா வழங்கப்பட்டிருக்கிறது? குன்தும் ஹயர உம்மத், மனித சமூகத்தில் மிகச் சிறந்தவர்களாக படைக்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு? இன்ன வரைக்கும் விபச்சாரத்தை ஒழிச்சிருக்கானா? இன்ன வரைக்கும் குடியை ஒழிச்சிருக்கானா? இந்த தமிழ்நாட்டிலிருந்து குடியை எடுக்க முடியுதா? விபச்சாரத்துக்கு அங்கீ அங்கீகாரம் கொடுத்திருக்கிற தேசம் இந்த தேசம். பெத்த தாயை கொல்றான், கொலை கொள்ளை, அரச பயங்கரவாதம், ஊழல், லஞ்சம் ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? பத்து ரூபா காசு இல்லாம ஒரு அரசு அதிகாரி செயல்படுவானா? போலீஸ்காரன் லஞ்சம் வாங்காத உண்டா உண்டா? இதையெல்லாம் யாரு மாற்றுவது? யார் வந்து மாற்ற போகிறார்கள்? திருமறை குரான் இதுக்கெல்லாம் எதிரா இருக்கு. லஞ்சம் வாங்குவதும் லஞ்சம் கொடுப்பதும் ஹராம்னு சொல்லுது திருமறை குரான். அதை நடைமுறைப்படுத்துவோர் உண்டா? அப்ப இந்த உலகத்திற்கு நற்செய்தியை சொல்ல வந்த ஒரு திருமறை குரானை நாம ஒளிச்சு வச்சிருக்கோம். நம்ம கிட்ட தான் இருக்கு. யார்கிட்ட இருக்கு குரான்? யார்கிட்ட இருக்கு? முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. ஆனால் குரான் முஸ்லிம்களுக்குரியதா? இல்லை. குரான் யாருக்குரியது? குரான் முஸ்லிம்களுக்குரியதல்ல, குரான் மனித சமூகத்துக்கானது என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதர்களுக்காகத்தான் இந்த குரான். அதை பின்பற்றுவோருக்கு பேர் முஸ்லிம். நல்லா விளங்கிக்கணும் நீங்க. யார் குரானை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு பேர் தான் முஸ்லிம். முஸ்லிம்களுக்காக குரான் இல்லை, முஸ்லிம்களுக்கு மட்டும் இறங்கவில்லை, உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் இறங்கியது. ஏன்னா அனைத்து மனிதர்களையும் ஒரே மாதிரி தான் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? மனித குலம் முழுவதும் அவனுடைய படைப்பு, அவனுடைய அடிமை.
எவ்வளவு தத்ரூபமா படைச்சிருப்பான், யாரு மாதிரி யாரும் இல்லை. அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த குரானை மனித சமூகத்துக்கு எடுத்து செல்ல வேண்டியவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீங்கள், பேசிக் கொண்டிருக்கிற நான். அப்படியானால் அந்த வேலையை நம்ம செய்யறோமா? அந்த வேலையை செய்யறதுக்கு நாம நாமளா இருக்கணும். நாம நம்மகிட்ட மாற்றத்தை கொண்டு வரணும். கொண்டு வர முடியும், நம்மால் இயலும், நம்மால் முடியும், நம்மால் இந்த உலகத்தின் மாற்றங்களை கொண்டு வர முடியும். மோடி இல்ல, அவங்க அப்பா மோடி நம்ம சரி பண்ண முடியும். ஆற்றல் இருக்கு நமக்கு, அல்லாஹ் தந்திருக்கான். அதெல்லாம் நம்ம பண்ண முடியும். பண்ண முடியும்னா இந்த ட்ரைனிங் நமக்கு அவசியம். இந்த குரான் நம்மளை டீச்சிங் பண்ணுது, அது அவசியம் நமக்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. இந்த ரமலான் மாதத்துல நாம் உருவாக வேண்டும். இந்த ரமலான் நம்மை மாற்ற வேண்டும். யாராவது மாற்றம் பெறவில்லை என்று சொன்னால், இந்த ரமலானை பயன்படுத்தி ஒருத்தன் நரக நெருப்பிலே இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனை விட துர்பாக்கியசாலி வேற யாரும் இருக்க முடியாது. இந்த ரமலான் நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடணும். முடியுமா? என்கிட்ட தப்பான பேச்சு இருக்கு, தவறான செயல்பாடு இருக்கு, தவறான பார்வை இருக்கு, நான் டைம் பாஸுக்காக இதை பண்றேன், நான் குடிக்கிறேன், நான் விபச்சாரம் பண்றேன், நான் திருடுறேன், நான் பொய் பேசுறேன், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மன்னிக்க தயார். நீங்க திருந்த தயாரா? சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது நீங்கள் நோன்பு நோற்ற நிலையில் இந்த ரமலான் மாசத்துல உங்கள்ட்ட சண்டைக்கு வந்தா நான் நோன்பாளி என்று சொல்லி நீங்கள் போய்விடுங்கள் என்று சொன்னார்கள். நிறைய பேர் இதை எப்படி தெரியுமா விளங்கி இருக்கிறான்? யாராவது சண்டைக்கு வந்தா எல்லாம் ரமலான் முடிஞ்சு வச்சுக்கலாம். நிறைய பேர் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், நீ போ, பேசிக்கலாம், ரமலான் முடியட்டும், அஞ்சு நாள் ஆகட்டும், பாத்துக்கலாம். இதுவா சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பாளி என்று நீங்கள் போய் விடுங்கள்னு சொன்னா இவன் வந்து வச்சுக்கிற ஒன்னு பழி வாங்குவேங்கிறான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி அல்ல, முழுவதுமாக நம்மிலிருந்து ஒரு மாற்றம், முற்றிலும் மாறுபடுவது, எல்லோரையும் மன்னிப்பது. அல்லாஹ் எல்லாரையும் மன்னிக்கான், நாமளும் மன்னிக்கணும், எல்லாரையும் மன்னிக்கணும். குடும்பம் குடும்பமாக மன்னித்தலை கடைபிடிப்பது. கணவனோடு மனைவி, மனைவியோடு கணவன் எப்படி நடந்து கொள்வது. ஏதாவது முரண்பாடுகள் இருக்கா? இந்த ரமலான் மாசத்துல போய் உட்காரணும். பெட்ல மனைவியை உட்கார வச்சு, என் அருமை மனைவியே, என்கிட்ட இந்தந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, கோபதாபங்கள் இருக்கு, நான் எதை பேசியிருப்பேன், அல்லாவுக்கா என்ன மன்னிச்சிரு, நோன்புல மட்டும் இல்ல, இனிமேல் நான் வந்து அந்த மாதிரி நடக்க மாட்டேன்னு அவங்க சொல்லணும். மனைவி அதே மாதிரி கணவனிடத்துல, அல்லாஹ்விடத்தில் நான் திரும்பி செல்ல வேண்டியது இருக்கிறது. ஒருவேளை இந்த ரமலான் மாதத்தில் நான் இறந்து விட்டால், ஒரு நல்ல கணவனை நான் இழந்து நாளைக்கு மறுமை நாளிலே சொர்க்கத்துக்கு நான் போகணும் அல்லவா, அதனால வந்து என்னை மன்னிச்சிருங்க. இப்படி பரஸ்பரம் பேசணும். அதே மாதிரி தாய், உங்களுடைய தாயார் உங்களுக்காக உழைத்து உங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டவங்க. இந்த உலகத்துல தாய்மார் யாரும் வரமாட்டாங்க, நம்முடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களிடத்துல கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹுவை வணங்குங்கள். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் அல்லாஹுவை வணங்குங்கள். நம்பர் டூ, உங்களுடைய பெற்றோரிடத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பேசக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மரியாதையை குறைவா பேசுவாங்க, தாயை கண்ணியப்படுத்த மாட்டாங்க. தாயினுடைய அருமை தெரியாதவர்கள். தாயினுடைய அருமை எப்ப தெரியுமா தெரியும்? அந்த தாய் இறந்து போகணும், அப்பதான் தெரியும். நாங்களாம் அழுதுட்டு இருக்கோம். நாங்களாம் எங்க தாயினுடைய இடத்தை இந்த உலகத்துல ஃபில்ஃபில் பண்றதுக்கு யாருமே இல்லை.
கனப்பொழுது கூட இல்லை. எங்கள் உயர்வுகளிலும் எங்கள் தாழ்வுகளிலும் எங்கள் கவலை நேரத்திலும் எங்கள் சந்தோஷங்களிலும் எங்களுடைய இந்த உலகத்தில் நாங்கள் அடைதலிலும் நாங்கள் விட்டு விலகுதலிலும் எங்களுடைய தாய் இல்லையே என்ற கவலை ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அப்ப தாய் இருக்கும்போது அதை முறையாக அவங்களை கண்ணியப்படுத்தணும். அவங்களுடைய அவங்களுக்கு செய்யற பராமரிப்புல, அவங்களுக்கு செய்யற பணிவிடையில சொர்க்கம். யார் சொன்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய பேர் தாயினுடைய காலடியில சொர்க்கம்னு சொல்லி கல்யாணம் ஆனவன காலில் விழுந்துருவான். அப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. காலில் விழுகிறதுக்கு இல்ல, யாரு காலில் யாரும் விழுக கூடாது. தாயினுடைய காலடியில சொர்க்கம்னு சொன்னா தாயை பராமரிப்பதில், கண்ணியமாக நடந்து கொள்வதில் அவர்களுக்கு சொர்க்கம். இப்ப என்ன பண்ணணும் நீங்க? இந்த ரமலான் மாசத்துல தாயை உட்கார வைக்கணும்.